ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்களை ஞாயிறு சிந்தனையின் வழியாக அன்போடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்றைய சிந்தனையின் வழியாக உக்ரானத்துவம் பொறுப்பாண்மை என்கிற தலையங்கத்தின் கீழ் நாம் சிந்தனை செய்ய போகிறோம். அர்த்த சாஸ்திரம் என்கிற நூலை எழுதி புகழ்பெற்ற சாணக்கியர் என்பவர் சந்திரகுப்த மௌரியரின் அரண்மனையிலே அமைச்சராக பணி செய்த காலகட்டத்தில் ஜனங்கள் கடுமையான குளிரிலே கஷ்டப்பட்டார்களாம். அந்த சமயத்தில் ஜனங்களுக்கு உதவி செய்வதற்காக ராஜா சாணக்கியருடைய வீட்டிலே சில கம்பளி போர்வைகளை கொண்டு வைக்கின்றார். ஏழ்மையான இந்த சாணக்கியர் ஒரு இரவு குளிரிலே நடுங்கினபடி ஒரு பாயை விரித்து எந்த துணியும் எடுத்து மூடாமல் நடுங்கினபடி அவரும் அவர் மனைவியும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த வீட்டுக்குள்ளே திருடுவதற்காக வந்த சில திருடர்கள் இந்த சாணக்கியரை பார்க்கிறார்கள். இரவு கடுமையான குளிர். ஆனால் அவர்களோ அரசாங்கத்தின் எத்தனையோ போர்வை உள்ளே இருந்த பிறகும் எந்த போர்வையும் எடுக்காமல் மிகவும் எளிமையாக அதுவும் குளிர் நடுங்கினபடி தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்று பார்த்த திருடர்கள் வியந்து போய் அந்த சாணக்கியரை எழுப்புகிறார்கள். ஐயா, இவ்வளவு அரசாங்கத்தின் ஆடைகள் இருக்கிறது, அவைகளை நீங்கள் எடுக்காமல் இந்த பாயிலே வெறுமனப்படுத்திருக்கிறீர்களே, ஒன்றை எடுத்து மூடியிருந்தால் உங்களுக்கு ஆறுதலாய் அழகாக இருக்கும் அல்லவா என்று சொன்ன பொழுது அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? இல்லாத ஏழைகளுக்காக மன்னர் ஒழுங்கு செய்த கம்பளி ஆடைகள் தான் இவைகளை. இந்த ஆடைகளை நான் எடுக்கும் பொழுது நானும் உங்களைப் போல கொள்ளைக்காரனாகி விடுவேன் என்று சொல்லி தம்முடைய நேர்மையும் தம்முடைய உக்ரானத்துவத்தையும் சாணக்கியர் அந்த இடத்திலே வெளிப்படுத்தினாராம். அன்பானவர்களே, இப்படிப்பட்ட உக்ரானத்துவத்தை தான் கர்த்தர் நம்மிடத்திலும் எதிர்பார்க்கிறார். ஆண்டவரும் தம் மகா பரிசுத்த ஸ்தலத்தை கட்டும் பொழுது ஆண்டவர் இரண்டு உக்ரானத்துவம் உள்ளவர்களை தெரிந்தெடுக்கிறார். யார் அவர்கள்? மோசேயும் ஆரோனுமா? மோசேயும் மிரியாமுமா? மோசேயும் யோசுவாவுமா? இல்லவே இல்லை அன்பானவர்களே. மகா பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுவதற்கு ஆண்டவர் இரண்டு மிக அழகான உக்கிரானத்துவம் உள்ளவரை தெரிந்தெடுக்கிறார். யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில் வேதம் சொல்லுகிறது, பெசலேல் என்கிற மனிதரையும் அகோலியா என்கிற மனிதரையும் இந்த இருவரையும் தெரிந்தெடுத்து அந்த மகா பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுவதற்கான பொறுப்புகளை கர்த்தர் கொடுக்கிறார். யார் உக்ரானத்துவம் உள்ளவர்களாய் இருக்கிறார்களோ அவர்களை கர்த்தர் தெரிந்தெடுத்து அவர்களுக்கு தம் ஆசியை கொடுக்கிறார். யார் இந்த பெசலேல்? யார் இந்த அகோலியா? பெசலேல் ஒரு யூதன் என்று சொல்லி யூத மரபை சார்ந்தவன் என்றும், அகோலியா தான் கோத்திரத்தை சார்ந்தவன் என்றும் வேதம் உரைக்கிறது. இந்த பெசலேல் சித்திரங்களை வரைவதிலே திறமை வாய்ந்தவன் என்றும் அவனுக்கு துணை செய்வதிலே அகோலியா இன்னும் சிறப்பானவன் என்றும் வேதம் உரைக்கிறது. இப்படிப்பட்ட இருவரை உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் கர்த்தர் தெரிந்தெடுத்து அப்பணியில் ஒப்படைக்கிறார். அன்பானவர்களே, யார் உக்கிரானத்துவம் உள்ளவர்களோ அவர்களை கர்த்தர் தம் பணிக்காக தெரிந்தெடுத்து ஆசீர்வதிக்கிறார். இந்த பெசலேல், இந்த அகோலியா எப்படி உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருந்தார்கள்? மூன்று காரியங்களை நான் உங்களுக்கு சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். இவர்கள் பண்பில் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். ஒன்று, பண்பில் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்திலே இந்த பணிக்காக கர்த்தர் மோசேயோடு பேசி, இந்த பெசலேலை நான் பெயர் சொல்லி அழைத்தேன், அவனை அழைத்துக்கொள் என்று சொன்ன பொழுது மோசே இந்த பணிக்காக பெசலேலை அழைக்கிறான். அழைத்த பொழுது திறமை வாய்ந்த இந்த பெசலேல் அவன் சித்திரம் தீர்ப்பதிலும் சரி, பொன்னை எடுத்து சிற்பங்கள் வரைவதிலும் சரி, சித்திரங்களில் உருவங்களை வரைவதிலும் சரி, சிறந்த ஒரு மனிதனாய் இருந்த பொழுது இந்த பெசலேல் அவைகளை குறித்து எந்த தலைக்கணம் இல்லாதபடிக்கு மிகுந்த தாழ்மையோடு மோசேயின் அழைப்புக்காக ஏற்றுக்கொண்டு மோசேயிடத்தில் ஓடோடி வருவார். எத்தனை ஒரு கீழ்ப்படிதல் பாருங்கள். பண்பில் உக்கிரானத்துவம் இருந்தது இந்த பெசலேலிடத்திலும் இந்த அகோலியாவிடத்திலும். இந்த இருவரும் மோசே அழைத்த பொழுது ஓடோடி வந்து அந்த பணி பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுவார்கள். ஒரு தாலந்தை வாங்கினவன் திருமறையிலே கவனித்து பார்த்தால் தெரியும், எஜமான் தாலந்தை கொடுத்து சென்றிருப்பார். ஒரு தாலந்தை வாங்கினவனோ தலைக்கணம் பிடித்தவனாய் எஜமான் மீதே குறை சொல்லிக் கொண்டு இருப்பான். அன்பானவர்களே, பண்பில் நாம் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும். ஆண்டவர் நமக்கு என்ன பண்பு தந்திருக்கிறாரோ அந்த பண்பிலே உக்கிரானத்துவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இரக்கத்தில் மற்றும் அன்பில், கீழ்ப்படிதலில் என்று சொல்லி ஒவ்வொரு பண்பிலும் நம்முடைய உக்கிரானத்துவத்தை வெளிப்படுத்த வேண்டும். பெசலேல் மற்றும் அகோலியா உக்கிரானத்துவத்தில், பண்பிலும் உக்கிரானத்துவத்தில் இருந்தார்கள். இரண்டாவதாக பணியில் உக்கிரானத்துவம். இந்த இருவரும் பணியிலும் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் சொல்கிறது, என்ன செய்கிறார் என்று சொன்னால், அந்த பணி பொறுப்புகளை மோசேயிடத்திலிருந்து வாங்கி கொண்டார்கள். அன்பானவர்களை, பணத்தை ஜனங்களிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட மோசே அவைகளை எல்லாவற்றையும் யாரிடத்தில் கொடுக்கிறார்? இந்த பெசலேல் மற்றும் அகோலியா என்கிற இவர்களிடத்திலே கொடுக்கிறார். இந்த இருவரும் எந்த ஈகோவும் இல்லாமல் அப்பணி பொறுப்புகளை நிறைவேற்றுகிறார்கள். அன்பானவர்களை, வந்து வாங்கி தலைக்கணம் இல்லாதபடிக்கு, ஈகோ இல்லாதபடிக்கு அந்த பணியை அவர்கள் செய்வார்கள். பல வேளைகளிலே நமக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனை என்னவென்று சொன்னால், நாம் ஏன் கூப்பிடாமல் செல்ல வேண்டும், நாம் ஏன் மற்றவர்கள் சொல்லாமல் இதை செய்ய வேண்டும், இப்படி நாம் நினைப்பதுண்டு. ஆனால் இந்த பெசலேல் அப்படி அல்ல, தானாகவே வந்து அப்பணிகளை ஏற்றுக்கொண்டு பணியிலும் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருப்பார். ஜார்ஜ் வாஷிங்டன் அப்படித்தானே. சில மனிதர்கள் வேலை செய்யும் பொழுது ஒரு மரத்தை தூக்கி போடுவதற்கு ஆளில்லை என்று நினைத்த பொழுது இவராகவே தானாகி முன்வந்து அவர் அந்த மரத்தை தூக்கி போடுவதற்கு உதவி செய்வார். அன்பானவர்களே, உக்கிரானத்துவம், நம்முடைய பணியிலே உக்கிரானத்துவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். கர்த்தர் நமக்கு என்ன வேலை தந்தாரோ அந்த வேலையை மிக அழகாக செய்யக்கூடிய ஒரு மனப்பான்மை நமக்கு வேண்டும். உண்மை வேண்டும், நேர்மை வேண்டும். நிறைவாக பணத்தில் உக்கிரானத்துவம். பணத்திலும் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாக இருந்தார்கள். யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் 5-6 ஆகிய வசனங்களை பார்த்தால் தெரியும். நிறைய பணம் மோசே இடத்தில் வருகிறது, காணிக்கை பொருட்கள் வருகிறது. இந்த பெசலேல் என்ன சொல்கிறார் பாருங்கள். தான் கட்டி அந்த பணிகளை எல்லாம் கட்டி முடித்த பிறகு மீண்டும் பணம் வேண்டாம் என்பதிலே மிக தெளிவாக மோசே இடத்திலே வந்து சொல்வார், போதுமான அளவுக்கு நம் பணம் வந்தாகிவிட்டது, காணிக்கை வந்தாகிவிட்டது என்று சொல்ல மக்கள் கொடுப்பதை நிறுத்தி கொள்வதற்கு ஒழுங்கு செய்வார்கள். அப்படின்றால் என்ன பொருள்? கூடுதலான பணம் விரயமாவதையும் கூடுதலான பணம் பொருட்கள் தமக்கு வருவதையும் இவர் ஆசைப்படவில்லை, விரும்பவில்லை. பண ஆசை இந்த பெசலேலுக்கு இல்லவே இல்லை என்பானவர்களே. எனவே தான் கர்த்தர் தம் மகா பரிசுத்த ஸ்தலத்தை கட்டுவதற்கான பணி பொறுப்பை இந்த பெசலேல் இடத்திலே கர்த்தர் ஒப்படைக்கிறார். அப்படி என் அன்பானவர்களே, பணத்திலும் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். இன்று இருக்கிற தலையான பிரச்சனை பணத்தை கையாளுவதில் தான். பணத்தில் இருக்கக்கூடிய மோகமும் பணத்தில் இருக்கக்கூடிய ஆசையும் தான் அத்தனை உக்கிரானத்துவத்தையும் கெடுத்து கொண்டிருக்கிறது. ஊழியக்காரர்கள் முதல் சிறியவர்கள் வரையிலும் இந்த உக்கிரானத்துவத்திலே விழுந்து போவதற்கு இது ஒரு காரணமாக இருக்கிறது. காமராஜ் அவர்கள் ஒரு விசை ஒரு கூட்டத்தை முடித்துவிட்டு திரும்பும் பொழுது அந்த சமயத்தில் தமக்கு இடப்பட்ட ஆடைகளில் ஒன்றை நெல்லையை சார்ந்த தியாகி ஜெபமணி அவர்கள் எடுத்துக்கொண்டதை பார்த்ததும் அவரிடத்திலே, ஐயா, இந்த ஆடைகள் யாருக்குரியது என்று சொன்னால் சென்னையில் உள்ள பாலமந்தீர் என்கிற சிறு பிள்ளைகள், அதாவது கல்வி ஸ்தாபனத்திலே படிக்கிற சிறு பிள்ளைகளுக்கு நான் கொடுப்பதற்காக வைத்திருப்பது என்று சொல்லி அந்த ஆடையை அப்படியே வாங்கிக் கொள்ளுகிறார். அன்பானவர்களே, எவ்வளவோ பேர் போர்வையை காமராஜருக்கு கொடுத்தார்கள். ஆனால் எந்த ஒரு போர்வையும் தனக்காக அவர் எடுத்துக்கொள்ளவில்லை. அதை அடுத்த ஏழைகளுக்கு கொடுப்பதற்காகத்தான் அவர் பயன்படுத்தினார். இவ்வளவு உக்கிரானத்துவம் நமக்கும் அவசியம். ஆக அன்பானவர்களே, இந்த பெசலேல் என்கிற இந்த ஏழை மனிதனை தம் பணிக்காக கர்த்தர் தெரிந்தெடுத்தார் என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்கள் உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருந்தார்கள். பண்பில் உக்கிரானத்துவமாய் இருந்தார்கள், பணியில் உக்கிரானத்துவமாய் இருந்தார்கள், பணத்திலும் உக்கிரானத்துவமாய் இருந்தார்கள். நீங்களும் நானும் அப்படி உக்கிரானத்துவம் உள்ளவர்களாய் இருக்க கர்த்தர் துணை செய்வாராக. ஆமென்.